வணக்கம், welcome to our channel TNPSC G4. So இன்னைக்கு Simple Interest பார்க்கலாம், பார்ட் 1 பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் பேசிக்காக சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம், சரியா? ஸோ இப்போது ஒருத்தர்கிட்ட நீங்கள் 1000 ரூபாய் வாங்கியிருக்கீங்க, சரியா? அசல், அதாவது இங்கிலீஷில் பிரின்சிபல் இல்லைன்னா சம்முன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எத்தனை பர்சன்டேஜ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்க்கு வாங்குறீங்கன்னா 10% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். எத்தனை வருஷத்துக்குன்னா 3 வருஷத்துக்கு வாங்குறீங்க, சரியா? ஸோ முதல் வருஷத்துக்கு 1000 ரூபாய்க்கு 10% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்க்கு உங்களுக்கு வட்டி எவ்வளோ வரும்? 100 ரூபாய், சரியா? செகண்ட் வருஷத்துக்கும் அதே 100 ரூபாய் தான் வரும். மூணாவது வருஷத்துக்கும் அதே 100 ரூபாய் தான் வரும், சரியா? ஸோ இந்த 3 வருஷம் முடியும் போது இதை மூணையும் கூட்டி உங்களுக்கு 300 ரூபாய் வரும். இதான் உங்களோட Simple Interest, ஓகேவா? 3 வருஷத்துக்குள்ள Simple Interest. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்க்கு என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னா, இந்த 100 ரூபாய் இந்த செகண்ட் இயர் கூட ஆட் ஆகி 1100 ரூபான்னு வரும். 1100 ரூபான்னு வரும்போது உங்களுக்கு வட்டி வந்து என்ன ஆகும்னா, இந்த வட்டிக்கு வட்டி, அதாவது இந்த 100 ரூபாய்க்கு சேர்த்து உங்களுக்கு வட்டி வரும்போது 110 ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டாவது வருஷம் உங்களுக்கு வட்டி வரும். அப்போ ரெண்டாவது வருஷம் முடிவில் மொத்தம் எவ்வளவுன்னா 210 ரூபாய் வந்து நீங்கள் கட்ட வேண்டியதாக இருக்கும், சரியா? இதுதான் இதோட டிஃப்ரென்ஸ். ஸோ நல்லா மனசிலாக்கிக்கோங்க. இது வந்து ஒரு இயர்லி இயர்லி தான் பே பண்ணுவோம், வட்டிக்கு வட்டி கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு 10% இன்ட்ரெஸ்ட்க்கு 100 ரூபாய் வட்டி, அந்த 100 ரூபாய். அப்போ 3 வருஷத்துக்குமே 100 ரூபாய் தான் நம்மளோட Simple Interest, ஓகேவா? ஸோ இதை கூட்டும்போது 300 ரூபா. இது மொத்தமாக 3 வருஷம் முடியும் போது இந்த 1000 ரூபா ப்ளஸ் இந்த 300 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 1300 ரூபாய் வந்து கொடுக்கணும், சரியா? இதுதான் Simple Interest. சரி, நம்ம நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ சில டைம் டேஸ்ன்னு கேட்போம். நமக்கு வந்து என் நம்பர் ஆஃப் இயர்ஸ்னால் 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்னால் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. டேஸில் வந்து கேட்டிருப்பாங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து 219, அதாவது 219 டேஸ் வந்து நம்ம எடுத்துக்கிறோம், சரியா? எடுத்திருக்கோம். இதில் மொத்தம் நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னா கொடுத்துருக்க டேஸை அப்படி எழுதணும். 219 அப்படி எழுதிட்டு டிவைடட் பை மொத்த டேஸ் நமக்கு எவ்வளவு? 365 டேஸ். கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு 365 நாள். அதை நீங்கள் கீழே போடணும். போடும்போது இது என்ன ஆகும்னா இயராக மாறிடும், சரியா? ஸோ இதுதான் ப்ரொசீஜர். ஸோ எந்த டே கொடுத்தாலும் அந்த டே அப்படியே எழுதி கீழே வந்து நீங்கள் என்ன போடணும், 365 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போடணும், சரியா? போட்டு டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இயர் வந்து கிடச்சிரும். அப்புறம் அந்த டேட்டாவை அப்படியே நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணி எழுதிட வேண்டியதுதான், ஓகேவா? இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதை வந்து பேசிக்காக நிறைய இடத்துல கேட்பாங்க.
என்ன அப்படின்னா உங்களுக்கு 73 மல்டிபிள்ஸ் ஆஃப் 73 வந்து கேட்பாங்க. இப்போ 73 டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு டிவைடட் பை 365, அப்போ 1/5 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். இப்போ 145 அப்படின்னு டிவைடட் பை 365 டேஸ்னால் 2/5 அப்படின்னு கிடைக்கும். இப்போ நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா 219, 219 டிவைடட் பை 360. அப்போ இதோட ஆன்சர் வந்து என்னன்னா 3/5 வரும். ஓகேவா? இது divisible by 73. So 3/5 இதான் நமக்கு ஆன்சர். ஓகேவா? ஸோ இயர்ஸ் 3/5 இயர்ஸ்ன்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த இதை வந்து படித்து வச்சுக்கோங்க. இது வந்து டிவிசிபிள் ஆஃப் 73. ஓகேவா? நெக்ஸ்ட் என்னன்னா மந்த் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. 6 மந்த்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். 6 மந்த்ஸ்னா அந்த மந்தை முதல்ல அப்படியே போட்டுக்கோங்க. போட்டுட்டு டிவைடட் பை என்னன்னா மொத்தமாக ஒரு வருஷத்துக்கு எத்தனை மந்த்து, 12 மந்த். அதை நீங்கள் இப்படி போட்டுக்கணும். சரி, அந்த 12 மந்த்தை போட்டிங்கன்னா 1 டிவைடட் பை 2 இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரி, அவ்வளோதான். எந்த மந்த் இருக்கோ, இப்போ 3 மந்த்ஸ்னா 3 3 அப்படியே எழுதிட்டு டிவைடட் பை என்ன பண்ணணும், டோட்டல் மந்த் எவ்வளோ ஒரு வருஷத்துக்கு 12, அந்த இதை நீங்கள் இதில் கீழே போட்டுக்கணும். போட்டு டிவைட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். சரியா? ஸோ இன்னொன்று பாருங்க, 1 இயர் 6 மந்த்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நமக்கு எத்தனை நாள், எத்தனை மந்த் வந்து 12 மந்த்து. அப்போ 12 ப்ளஸ் ஒரு 6, அப்போ 18. 18 டிவைடட் பை 12 3/2 இயர்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம எழுதணும். சரியா? So next rate of interest அதிலே கொடுப்பாங்க, இல்லை இயர்லேயும் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனாக கொடுப்பாங்க. அதை நீங்கள் கன்வெர்ட் பண்ணி எழுதி அதில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகேவா? இது பேசிக் திங்ஸ், இதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ப்ராப்ளம் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபைண்ட் the simple interest கேட்டிருக்காங்க. எவ்வளவு பிரின்சிபல் எவ்வளவு, 5,000 rupees, rupees 5,000 at 10% per annum for 5 years. அசல் ரூபாய் 5,000க்கு 10% வட்டி வீதத்தில் 5 ஆண்டுக்கு தனி வட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நமக்கு Simple interest தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பி வந்து கொடுத்துருக்காங்க. பிரின்சிபல் இல்லைனா சம் எவ்வளவு 5,000 அது கொடுத்துருக்காங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு 10%, அதான் நம்ம இங்கே எழுதியிருக்கோம். இயர் வந்து எவ்வளவு 5. So n is equal to 5. So நமக்கு Simple interest formula தெரியும், PNR by 100. ஓகேவா? PNR by 100. So இதில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். சப்ஸ்டியூட் பண்ணும்போது 5,000 into 10 into 5 divided by 100. ஓகேவா? ஸோ இதை வந்து நம்ம வந்து வெட்டு கொடுத்துட்டு உங்களுக்கு ஆன்சர் எவ்வளோ வரும்னா 2500 தான் நமக்கு ஆன்சர். ஓகேவா? நீங்கள் இதை வந்து சால்வ் பண்ணி பார்க்கணும். 50 into 10 எவ்வளவு 500, 500 into 5 2500, 2500 answer. ஓகேவா? இது ரொம்ப சிம்பிள் தான். அப்படியே நம்ம எக்ஸாக்டாக ஃபார்முலா போட்டுட்டோம்னா, ஃபார்முலாவில் போட்டால் நமக்கு இது வந்து கிடச்சிரும். சரியா? ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Next second sum.
ஸோ செகண்ட் சம் பார்க்கலாம். செகண்ட் சம் பார்த்தீங்கன்னா find the simple interest on rupees 8,000 at 7% per annum for 1 year 6 month. நான் சொன்னேன்ல அதே மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, 1 இயர் 6 மந்த். இதுதான் நமக்கு செகண்ட் டைப்பாக நம்ம பார்க்குறோம். ஸோ ரூபாய் 8,000க்கு 7% வட்டி வீதம் ஒரு வருடம் 6 மாதங்களாக தனி வட்டி காண்க. ஓகேவா? ஸோ இதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பிரின்சிபல் நம்ம கொடுத்துருக்காங்க. பிரின்சிபல் எவ்வளவு? 8,000. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 7%. என் நம்பர் இயர்ஸ், என் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு வருடம் 6 மாதம். ஓகேவா? ஒரு வருடம் 6 மாதம்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம சால்வ் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த எண்ணை வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணணும். ஏன்னா 1 இயர் 6 மந்த்னு கொடுத்துருக்காங்க. சில இதில் 1 இயர் 6 மந்த்துக்கு பதிலாக 1.5 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ரெண்டுமே சேம் தான். 1.5 வருஷம்னா ஈஸி. நீங்கள் வந்து அப்படியே இதை மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ராக்ஷனாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணலாம். இப்படி 1 இயர் 6 மந்த்னு கொடுக்கும்போது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 1 இயருக்கு வந்து எவ்வளவு? 12 மந்த்து. ஸோ இந்த 12 மந்த் ப்ளஸ் இந்த 6 month is equal to 18 month divided by மொத்தம் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ மந்த்து? 12 மந்த், 12 மாதம். ஸோ போட்டு இதை கட் பண்ணிங்கன்னா 3/2 அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட ஃபார்முலா PNR by 100. So பியை வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம். இன்டூ 7% போட்டுட்டோம். டிவைடட் பை 100 இன்டூ நமக்கு இந்த என் 3/2. சரியா? இவ்வளோத்தையும் போட்டு இனி நீங்கள் கட் பண்ணும்போது உங்களுக்கு ஆன்சர் வந்து கிடைக்கும். சரியா? ஈஸியாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து 40. ஸோ ஆன்சர் வந்து உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா 840 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆன்சர் கிடைக்கும். சரியா? அவ்வளோதான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம டேஸ், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 219 டேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. சில இதில் 42 டேஸ்ன்னு கொடுப்பாங்க. நமக்கு 73ல தான் டிவைட் ஆகணும்னு கிடையாது. ஸோ நார்மலாக எந்த நம்பர் 30 நாட்கள்னு கூட கொடுக்கலாம். ஸோ எது கொடுத்தாலும் 30 நாட்கள்னா 30 டிவைடட் பை எவ்வளோ வரும் நமக்கு? 365 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுக்கணும். 365 டேஸ் அது வந்து இயராக கன்வெர்ட் ஆகுறதுக்காக. சரியா? இவ்வளோதான். இது எது கொடுத்தாலும் எந்த டே கொடுத்தாலும் டிவைடட் பை மொத்தம் ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள் அதை நீங்கள் கீழே போட்டு டிவைட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு. சரியா? நம்ம சரி இப்போ சம்மில் பார்க்கலாம். Find the sum simple interest for rupees 6,750 for 219 days at 10% per annum. ரூபாய் 6,750க்கு 219 நாளுக்கு 10% வட்டி வீதம் தனி வட்டியை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பிரின்சிபல், இது வந்து டேஸ், என், இது வந்து ஆர். சரி, நம்ம இதை வந்து சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ என் வந்து என்னது? 219, 219. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதை ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. அதை எழுதிட்டு டிவைடட் பை மொத்தம் ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள்? 365. சரியா? 365 டேஸ். அதை நீங்கள் கொடுத்து கட் பண்ணீங்கன்னா 3/5. இது வந்து 73ஆல் வந்து ரெண்டுமே டிவைட் ஆகும். சரியா? 73 டிவைட் பண்ணும்போது 3/5 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ இப்போ இதை என்ன பண்ணுவோம், நம்ம இதில் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணும்போது பிக்கு வந்து 6750 இன்டூ என் வந்து நமக்கு என்னது 3/5 இன்டூ எத்தனை பர்சன்டேஜ்னா 10% 10/100. எல்லாத்தையும் வந்து நீங்கள் கட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஆன்சர் வந்து 405 வந்து நமக்கு கிடைக்கும். சரியா? ஸோ இந்த 5 5 இதை வெட்டி கொடுங்க, உங்களுக்கு 405 ஆன்சர் கிடைக்கும். பண்ணி பாருங்கள். சரியா? ஸோ நெக்ஸ்ட்டு கணக்கு பார்க்கலாம். The simple interest on rupees 68,000 at 16 2/3% per annum for 9 months in is rupees dash கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே பார்த்துருங்க, இது ஃப்ராக்ஷன் மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனாக கொடுத்துருக்காங்க, இது 9 மந்த்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையுமே நம்ம என்ன பண்ணோம், கன்வெர்ட் பண்ணோம். சரி, இதில் பார்த்தோம், இதான் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். இது பிரின்சிபல், இது வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், இது வந்து என். ஓகேவா? இதை நம்ம இங்கே எழுதியிருக்கோம். சரி, இப்போ நம்ம கணக்கு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இப்படி வந்தோடனே நம்ம என்ன பண்ணோம், கன்வெர்ட் பண்ணோம். ஸோ மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனை நம்ம வந்து ஃப்ராக்ஷனாக கன்வெர்ட் பண்ணோம். எப்படி கன்வெர்ட் பண்ணோம், 3 into 16 plus 2. ஓகேவா? 3 into 16 வந்து 48 plus 2 is equal to 50/3. இது நமக்கு ஆர். நெக்ஸ்ட் என்ன வந்து கன்வெர்ட் பண்ணோம், நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ வந்து டேஸில் மந்த், அப்போ எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ ஃபஸ்ட் அதை எழுதிக்கணும். 9 டிவைடட் பை எத்தனை மந்த் ஒரு வருஷத்துக்கு 12, அதை போட்டிங்கன்னா 3/4. இதுதான் நமக்கு என். ஓகேவா? இதை நம்ம வந்து இனி ஃபார்முலாவில் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். ஸோ 68,000 டிவைடட் பை 100, இந்த 100 தான் இது. ஸோ எங்கேருந்துன்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாது, அதனால தான் இந்த 100, இந்த கீழே உள்ள 100 தான் இந்த 100. ஓகேவா? இன்டூ 5/3 இன்டூ 3/4. சரியா? இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி ஆன்சர் வந்து எழுதுங்க. ஆன்சர் வந்து 8500. சரியா? இதை வந்து a sum of rupees 1600 gives a simple interest of rupees 252 in 2 years and 4 months. The rate of interest per annum is ரூபாய் 1600க்கு 2 வருடங்கள் 4 மாதங்களில், இவ்வளோ என்ன கேட்டிருக்காங்க, 2 வருடம் 4 மாதங்களில் கிடைக்கும் தனி வட்டி ரூபாய் 252 எனில் ஆண்டு வட்டி வீதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ எல்லாத்துலேயுமே வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான் கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. இங்கே வந்து நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் நமக்கு கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ இது கொடுத்துட்டாங்க. இது வந்து நமக்கு பிரின்சிபல். ஓகேவா? இது பிரின்சிபல். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. கிவ்ஸ் ஏ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு, 252, அதுவும் கொடுத்துட்டாங்க. என் வந்து கொடுத்துட்டாங்க, 2 வருஷம் 4 மாதம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கொடுத்துட்டாங்க. சரியா? இதுக்கப்புறம் நம்ம வந்து ஆர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதில் கண்டுபிடிக்கணும். பார்க்கலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொல்லணும், மந்த் இயர் இந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணாலே ஃபஸ்ட்டு அதை வந்து கன்வெர்ட் பண்ணணும். சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 12 மாதம். அப்புறம் 2 வருஷத்துக்கு நமக்கு என்ன வரும்? 24 மாதங்கள். ஸோ 24 மாதங்கள் ப்ளஸ் இந்த 4 கூட்டினீங்களா உங்களுக்கு என்னது 28 வந்து வந்துடும். ஸோ 28 டிவைடட் பை எப்போ என்னது வர்ற கொடுத்துருக்கதை போட்டுட்டு டிவைடட் பை மொத்த மாதங்கள் என்ன, ஒரு வருஷத்துக்கு மொத்த மாதங்கள் என்ன 12. அதை நீங்கள் கீழே போட்டு கட் பண்ணீங்களா உங்களுக்கு ஆன்சர் என்ன வரும்? 7/3. இதான் நம்மளோட என். ஓகேவா? இனி நம்ம வந்து ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். So simple interest is equal to PNR by 100. So simple interest 252, P வந்து சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம் 1600 டிவைடட் பை இந்த 100 இன்டூ என் வந்து என்ன 7/3. அந்த இதான் இங்கே 7/3 இன்டூ ஆர். சரியா? ஸோ என்ன பண்ணுறோம், இது எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த பக்கம் கொண்டு போகிறோம். ஆர் வேணும்னு நமக்கு, அதனால இந்த பக்கம் நம்ம வந்து கொண்டு போகிறோம். கொண்டு போகும்போது இது ரெண்டையும் கட் பண்ணிக்கோங்க, அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது ரெண்டையும் கட் பண்ணிவிட்டு கொண்டு போங்க. அப்போ இந்த 16 எங்கே வரும்? கீழே வரும். அதான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம் 252 டிவைடட் பை 16. அப்புறம் இது வந்து அடுத்த பக்கம் போகும்போது என்ன ஆகும்? தலை கீழே போகணும். கரெக்டாக ஒரு ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் வந்து ஃப்ராக்ஷன் போகும்போது என்ன ஆகும்? நமக்கு தலை கீழே போகும். ஸோ இங்கே போகும்போது என்ன ஆகும்? 3/7. அதான் இங்கே கொடுத்துருக்கோம் 3/7. சரியா? இப்போ வந்து நீங்கள் கட் பண்ணி எழுத வேண்டியதான். ஸோ இதெல்லாத்தையும் நீங்கள் கட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்னா 27/4 வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ஃப்ராக்ஷனில் இருக்கிறத வந்து போட்டிங்கன்னா மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன் கிடைக்கும். ஏன்னா 4 வந்து உங்களுக்கு கட் ஆகாது, உங்களுக்கு ரிமைண்டர் வரும். ஸோ 4 வந்து 6ஆல் வந்து நீங்கள் போடும்போது என்னது 24. கரெக்டாக? 4 6 are 24, remaining 3. So 6 3/4% தான் ஆன்சர். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் மூணாவது லாஸ்ட் ஒன் சிக்ஸ்த்து கணக்கு பார்க்கலாம். ஸோ இது இன்னொரு வெரைட்டி. எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனி டைப்பு தான். 6 கணக்குமே 6 விதமான ஒரு டைப். ஒன்று வந்து டேஸில் கேட்டிருப்பாங்க, இன்னொன்று வந்து உங்களுக்கு மந்த்ஸில் கேட்டிருப்பாங்க. இந்த மாதிரி நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி 6 கண்டுபிடிக்க கேட்டிருந்தாங்க அந்த மாதிரி. ஸோ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. Simple interest sorry principal amount கொடுத்துட்டு நமக்கு வந்து ஆர் வந்து கேட்டிருக்காங்க. ஆமாம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கேட்டிருக்காங்க. சரியா? சரி பார்க்கலாம். At what rate of simple interest rupees 4000 will amounts to 5000 in 4 years? ரூபாய் 4000 ஆனது 4 ஆண்டுகளில் 5000 ஆகிறது எனில் கணக்கிடப்பட்ட தனிவட்டி வீதம் யாது? தனிவட்டி வீதம் வந்து கேட்டிருக்காங்க. நமக்கு ரேட்டு தான் கேட்டிருக்காங்க. சரியா? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேட்டிருக்காங்க. ஸோ என்னன்னு பார்க்கலாம். இது என்ன கொடுத்துருக்காங்கன்னா இது வந்து நமக்கு பிரின்சிபல், அதாவது பி வந்து பிரின்சிபல், நம்ம அசல் அமௌண்ட்டு. இது வந்து அமௌண்ட், அதாவது வட்டியும் அசலும் சேர்ந்து கிடைச்சது தான் என்னது நமக்கு இந்த 5000. 4 வருஷத்துல இவர் 4000 ரூபாய் வந்து வாங்கியிருக்காரு, கடனை வாங்கியிருக்காரு.
அதுக்கப்புறம் ஒரு சர்டன் பிரின்சிபல், அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்க்கு வாங்கியிருக்காரு. அது என்னன்னு நமக்கு தெரியாது, தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இவர் வாங்கியிருக்காரு, அமௌண்ட் கொடுக்கும்போது எவ்வளோ கொடுத்துருக்காருன்னா 5000 ரூபாய் கொடுத்துருக்காரு. அதாவது வட்டியும் சேர்த்து 5000 ரூபாய் இப்போ 4 வருஷத்துல கொடுத்துருக்காரு. ஸோ இதுலேருந்து ரொம்ப ஈஸி. ஏன்னா அமௌண்ட் வந்து பிரின்சிபலாக அமௌண்ட்டை கழிச்சிட்டோம், ஸோ அமௌண்ட்டை பிரின்சிபலாக கழிச்சிட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? Simple Interest வந்து கிடைக்கும். கரெக்டாக? அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், amount is equal to principal plus simple interest. கரெக்டாக? அசலும் வட்டியும் சேர்ந்து தான் நமக்கு மொத்த தொகை வந்து நமக்கு கிடைக்கும், கூட்டுத்தொகை கிடைக்கும். கரெக்டாக? ஸோ நமக்கு அமௌண்ட்டு 5000, பிரின்சிபல் வந்து 4000, Simple Interest தெரியாது. So simple interest is equal to 5000. இதை வந்து இந்த பக்கம் போகும் இல்லை, ஈக்குவல் டு இந்த பக்கம் போகும்போது என்ன போடணும்? மைனஸ். ஸோ மைனஸ் போட்டு நமக்கு Simple Interest என்ன கிடைச்சிருக்கு? 1000 ரூபாய் நமக்கு கிடைச்சிருச்சு. சரியா? இப்போ நம்ம வந்து கனெக்ட் பண்ணிடலாம். கரெக்டாக? So simple interest is equal to PNR by 100. So இதில் ஆர் நீங்கள் வந்து இப்படியும் போட்டு பண்ணிக்கலாம். நம்ம டைரெக்டாக போட்டு நம்ம ஃபஸ்ட்டு கணக்கு செஞ்ச மாதிரியும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஃபஸ்ட்டு ஆர் நீங்கள் ஃபார்முலாலேயே இருந்து எழுதிட்டு அப்புறம் நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். So R is equal to என்ன வரும்? இந்த 100 இங்கே போகும், அதை இங்கே எழுதியிருக்கோம். இந்த PNR வந்து இதோட கீழே டிவைட் ஆகும். கரெக்டாக? ஸோ அதை தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இனி சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். Simple Interest 1000 ரூபாய், இந்த 100, பிரின்சிபல் அமௌண்ட் வந்து நமக்கு 4000, நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து 4. ஸோ நான் நீங்கள் முடிக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னா 25/4 வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் டிவைட் பண்ணும்போது 6 1/4 வந்து நமக்கு கிடைக்கும். 6 1/4 வந்து கிடைக்கும். சரி, ஸோ ஆறும் வந்து 6 வெரைட்டிஸில் இருக்கும். ஸோ கற்றுக்கோங்க, எல்லாமே வந்து செஞ்சு பாருங்கள். Thank you. பார்க்கலாம்.